என்ன எங்க சுத்திர பக்க அதாங்க நான் யோசிக்கிறேன் பாருங்க ஆறு மணிக்கே வர சொன்னேன் எங்க போய் இந்த சைக்கில்ல சைக்கிள் தான் உட்கார்ந்து வந்துருந்தா அந்த மிருகார்த்து அதோட ஒண்ணு என்னங்க இந்த சினிமாக்காரங்க முதல்ல பாட சொல்லுங்க பக்க வாக்கியங்களா வந்து ஒரு பாட்டு நீங்க ஒண்ணு சினிமா பாட்டை கேட்டதுக்கு அப்புறம் யாருங்க உங்க பாட்டை கேட்க போறா பாருங்க வேணும்னா இவங்க பத்தாவது வாழ்க்கை சொல்ற நீங்க பாருங்க இவங்களையா ஆமாங்க இவங்களுக்கு நமக்கு ஒத்து வராதுங்க நான் பாட போற தியாகராஜ கீர்த்தனை அதுக்கு நான் என்னங்க பண்றது இந்த பாருங்க இப்போதான் முத முதல்ல சபா ஆரம்பிக்கிறோம் தியாகராஜ கீர்த்தனையோட அந்த சபாவை ஆரம்பிக்கலாம்னு நினைச்சுதான் உங்களை ஏற்பாடு பண்ணா நீங்க என்னடா எதாவது சொல்றீங்களா சபா சரியா எழுபா என்னங்க உங்களுக்கு என்ன சுத்தி தீதி நீங்க என்ன வேணாலும் வச்சுக்கோங்க நான் சேர்ந்துக்கிறேன் ரொம்ப சௌகரியமா போச்சு ുജ പൂജ പല వేద తీరు మనసారగా వేద తీరు మనసారగా నీను மாத்ம நீசப்பட அனிலே குரு நுட்டேன் பனிலே குரு கருணக வரபக்தவஷ முகேயு வேட வரபக்தவேஷ முகேயு வேட வர்கால மேமோ தியாகராஜனு வர்கால மேமோ தியாக பல விஷயங்களா வேலை வேலையை நிலை இருக்கேன் வேலையை கொடுத்தா உள்ள வருங்களா விருதுங்க புரோகிரா இருக்குன்னு சொன்னீங்களா இன்னும் இடம் சொன்னீங்களா எனக்கு மட்டும் என்ன சொன்னாரா நான் தேடி வந்தா சொந்த விஷயங்கள் தான் வீட்டுல போய் பேசுறீங்க முதல்ல போட்ட பாருங்க பாடத்தான வந்துருக்க நம்ம வாத்தியக்காரங்க எல்லாம் வந்துட்டாங்க சுத்தமா ஒரு கீர்த்தனை பாடி முடிச்சிடுறேன் அப்புறம் சினிமா பார்த்த வசதிப்படி காலங்கண்ணா உட்கார உட்கார உட்காரு கூச்சல் இப்ப இப்பதானே சுத்தமா அழகா கல்யாணிய தொட்டு மேல கொண்டு போய் நிறுத்தி இருக்கிற கல்யாணியா முதல்ல கீழே அது யாருக்கு கல்யாணி இறக்கி விடுறதா கல்யாணி பொம்பளை இல்லைங்க அது ஒரு ராகம் எங்களுக்கு கல்யாணி வேணாம் கோபுரி வேணும் பாடி போலையா இல்ல ஜூலி பாடுங்க ஜாலியா கேட்கலாம் ஜூலியா அதுதான் பின்னால இருக்கிறாங்களே அவங்க பாடுவாங்க எனக்கு தெரியாதுங்க சினிமா பாட்டு தெரியாத ஒரு பாதவரா ஒரே ஒரு பாட்டு பாட நீங்களும் ரொம்ப ஆசைப்படுறீங்க எனக்கு தெருல கேட்ட ஒரு பாட்டு மாத்திரம் ஞாபகம் இருக்குது அத பாடுறேன் அதுல ஏதாவது முன்ன பின்ன தவறுகள் இருந்தா அனுசரிச்சுக்கோங்க கவி கவி ஜெய் சி Thank mm -hmm. கீசாரி தனி கரெக்டி கபி கபி சாமி சாந்தி சரிதா சாந்தி பப்பா ம నిధరి గమగారి గంగా గ గిరి గడిరి గడిరి గది గరి గరిద నిరి గరిని నిరిని నిరిని నిరి గరిని అది కడికి శ్రీకి రకరిణి நெகிரி ஒக்கின ஒக்காரண்ண மத நிதமா நீதமா நீ அடிக்கடி முறக்கெல்லாம் இன்னை நீதலி தந்தத படித பப்ப தியாகராஜா இடம் தெரியாம ஒன்றா மாட்டிக்கிட்டே என்னை மன்னிச்சிருப்பா உங்க எல்லாத்துக்கும் நமஸ்காரம் அடுத்ததாக நீங்கள் வேண்டி கேட்டவை